அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது தொகுதியில் போட்டியிடுகின்ற ச. காளிமுத்து அவர்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்களது பொன்னான வாக்குகளை கிரிக்கெட் மட்டை சின்னத்தில் செலுத்தி தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வால்பாறை மக்களின் நீண்ட கால பிரச்சனைகளான அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்திட, மலைவாழ் மக்களின் அடிப்படை கல்வி, அடிப்படை மருத்துவம், குடிநீர் ஆகியவற்றின் தேவைகளை பூர்த்தியாக்கிட, உணவு பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளித்திட, பொது விநியோக முறையை விரிவாக்கிட வாக்களிப்பீர். கிரிக்கெட் மட்டை சின்னம். உங்களது வேட்பாளர் ச. காளிமுத்து. உணவு மற்றும் மருத்துவம் மற்றும் தேயிலை மற்றும் வேளாண் இடுபொருட்கள் மீதான GST வரியை நீக்கிட வாக்களிப்பீர். கிரிக்கெட் மட்டை சின்னம். உங்களது வேட்பாளர் ச. காளிமுத்து அவர்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது தொகுதியில் போட்டியிடுகிற ச. காளிமுத்து அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்தி தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வால்பாறை மக்களின் நீண்ட கால பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட, மலைவாழ் மக்களின் அடிப்படை தேவையான வீடுகள் கட்டித்தர, அவர்களின் கல்வி, மருத்துவம், குடிநீர் ஆகியவற்றின் தேவைகளை பூர்த்தி செய்திட வாக்களிப்பீர். கிரிக்கெட் மட்டை சின்னம். உங்களது வேட்பாளர் ச. காளிமுத்து.